வணக்கம் சொந்தங்களே! இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ எடுத்துகிட்டு போய் வயலில் உழவு ஓட்ட போகிறோம். ஆல்ரெடி அப்பா பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். அம்மா தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிட்டாங்க. இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து கிழங்கு பிடுங்கியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரை கிழங்குலாம் வந்து பிச்சுக்கிட்டு உள்ளே கிடக்கும். ரொட்டேட்டர் ஆல்ரெடி ஒரு சால் வந்து ஓட்டியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கெல்லாம் பேந்து வந்திருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் 5 கலப்பை விட்டு உழவு ஓட்ட போகிறோம். அம்மா தம்பிலாம் பார்த்தீங்கன்னா கிழங்கு பொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கிழங்கெல்லாம் பொறுக்கினேன்.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா லா லா.
அதுக்குள்ளே அப்பா பார்த்தீங்கன்னா மேவையில் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கீழே இறக்கிட்டு நீ வந்து உழவு ஓட்டு தம்பி அப்படின்னாங்க. அப்படியே நம்ம ஹீரோ பக்கம் திரும்பினேன். திரும்பி ஓட ஆரம்பித்தேன்.
உயிரே உயிரே அழைத்ததென்ன?
போய் ஏறி உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஹை ஃபஸ்ட்டு கியர் போட்டு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்ட ஆரம்பிச்சேங்க. எனக்கு வந்து நம்ம ஹீரோ ஓட்டினா மட்டும்தாங்க வண்டி ஓட்டுற சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்கும். லேட்டஸ்ட் வண்டிலாம் நிறைய ஓட்டியிருக்கேன். இருந்தாலும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நம்ம ஹீரோவில் கிடைக்கிற மாதிரி அதில் வந்து கிடைக்கலிங்க. அதே மாதிரி 5 கலப்பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அவ்வளோ பெஸ்ட்டுங்க. நான் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா கூட 275 எடுக்கிறதுனா தாராளமாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க வண்டி. சின்ன சின்ன குறுகலான இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து திரும்பி வருது. அதே மாதிரி 5 கலப்பைக்கு ஃப்ரண்ட் லிஃப்டிங்கும் வந்து அவ்வளோவா ஆகிறது கிடையாதுங்க. அதாவது சுத்தமாகவே ஆகிறது கிடையாது. வண்டியும் அவ்வளோ சீக்கிரம் உட்காந்து போகாதுங்க. அது வாக்கில் போய்கிட்டே இருக்கும். நல்லா வந்து டெப்த்து கொடுத்து ஓட்டினாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம ஹீரோட்ட இருந்து கிடைக்குங்க. வண்டியோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வண்டியோட ஸ்டேரிங் இது காமிக்கிறேன் பாருங்கள். இன்னுமே வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களே வந்து நான் ஒரு கையில் தான் வந்து ஓட்டுறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 கையில் வந்து ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுவாங்க பழைய வண்டியெலாம். ஆனால் நம்ம ஹீரோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்டேரிங் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஒரு கையில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி வண்டி ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், சாதா ஸ்டேரிங் டிராக்டரில் வந்து எப்படி வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து ஸ்டேரிங் பிடிச்சிக்குவேன், இன்னொரு கையில் வந்து ஃபோன் பிடிச்சிக்குவேன். அதே மாதிரி இந்த வளைக்கிற டைம்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவேன்னா தொடையில் வந்து ஸ்டேரிங்கை முட்டு கொடுத்துருவேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா 2 கையிலையும் வந்து அழகாக வீடியோ எடுத்துக்குவேன். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம ஹீரோவுடைய விலாக் வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நேராக போகும்போதும் ஒரு சில டைமில் தொடையில் முட்டு கொடுத்துட்டுனா வண்டி ஸ்டேரிங் ஆடாதுங்க, வண்டி நேராகவே போகும். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நான் நம்ம ஹீரோ வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா வயலையும் ஓட்டி முடிச்சாச்சுங்க. நான் ஒரு ஒரு வயலாக ஓட்ட ஓட்ட பின்னாடியே பார்த்திங்கன்னா அப்பா அம்மா தம்பி எல்லாருமே வந்து கிழங்கு பொறுக்கிட்டே வந்துட்டாங்க. ஒரு சாக்கில் வந்து மூட்டையை பிடிச்சி வச்சுட்டாங்க. ஒரு 2-3 சாக்கு வந்ததுங்க.
அது வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி கலப்பையிலே வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த கிழங்கெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் காய வச்சு அதை வந்து கொடுவால வச்சு வெட்டியோ இல்லை வண்டி விட்டு ஓட்டியோ பார்த்தீங்கன்னா தூளாக்கிடுவோம். தூளாக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை நல்லா காய வச்சதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து தீவனம் போடுவோம். நம்ம இந்த பில்லட்ஸுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு தீவன செலவு வந்து மிச்சமாகுங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா மெனக்கெட்டு இந்த கிழங்கை வந்து பொறுக்கிறோம். நிறைய பேர் வந்து இந்த கிழங்கு அப்படியே ஓட்டிடுவாங்க. அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலயமா பார்த்தீங்கன்னா மாட்டு பாலும் வந்து நல்லா சுரக்கும். அதே மாதிரி தீவன செலவும் பார்த்தீங்கன்னா மிச்சமாகும். அவ்வளோதான் சொந்தங்களே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் ஹீரோ வந்து டிரைவ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.